ஏன்னா எத்தனையோ பேர் நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க. ஆனால் எல்லா தடை கற்களையும் நல்ல நல்ல வைர கற்களாகி அதன் மேலே உட்கார்ந்திருக்கிற எனது அன்பு சகோதரன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவில் சின்னதாக வாழ்த்து சொல்ல நிஜமா வயசு இல்லைங்க, அவரை வணங்குறேன். எல்லாருக்குமே வந்து ஒரு வரலாறு இருக்குங்க, எல்லாருமே வந்து நல்லா ஆட்சி பண்ணாங்க. ஆனால் எங்கள் அண்ணனோட ஆட்சின்னு பெருமையாக சொல்லி அவர் செய்கிற பணியெல்லாம் பார்த்து நான் வியந்திருக்கிறேன். நான் மட்டும் இல்லைங்க, நான் மட்டும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கிற மாநில முதல்வர்கள் கூட அண்ணனோட பணியை பார்த்து அவர் பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சி எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க எல்லாருமே எங்கள் அண்ணனை வந்து பின்பற்றிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது காமராஜர் ஐயா வந்து சத்துணவு திட்டத்தை போட்டார், புரட்சி தலைவர் ஐயா வந்து அதை வந்து கண்டிப்பாக்குனாரு, கலைஞர் ஐயா வந்து முட்டை போட்டார். ஆனால் எங்கள் அண்ணன், எங்கள் முதலமைச்சர் அண்ணா வந்து நீங்கள் மத்தியானம் தானே போடுறீங்க, காலையில் எங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே போடுவேன். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் பசியாக இருந்து காலையில் நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா சூப்பராக படிக்கலான்னுட்டு எங்கள் அண்ணன் அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார். அவருக்கு என்ன சிரம் தாழ்ந்த வணக்கம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தொம்பதாயிரம் பேர் நலத்திட்டங்களுக்கு அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாத அங்கே அறுபது குழந்தைங்களுக்கு சூப்பராக உதவித்தொகை ஊக்கத்தொகையை கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது அடுக்கடுக்கடுக்காக பண்ணிக்கிட்டே போகிறாரு. அதாவது நமக்கெல்லாம் பஸ் பாஸ், பெண்களுக்கான பஸ்ஸு முதல்ல கொண்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதாவது சொன்னதை மட்டும் செய்யலைங்க, சொல்லாததும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு நல்ல விஷயம், யாருமே பொறாமையாக பேசாதீங்க, அன்பு வழியில் கொண்டு போங்க, நிச்சயமாக மொத்த வெற்றியும் நமக்கு தான். அடுத்தும் எங்கள் அண்ணன் இப்படி சூரிய வெளிச்சத்தில் வந்து உட்கார போகிறாரு. நம்ம எல்லாருமே சேர்ந்து அவரை உட்கார வைப்போம், உறுதியாக இன்னைக்கு சொல்லிக்கணும். அதாவது எங்கள் அறநிலைத்துறை சேகர் பாபா அண்ணா இருக்காரு இல்லையா, இப்போ சொன்னாங்க ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லாமே இது வந்து நம்ம அண்ணன் வந்து ஏற்கனவே வந்து பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற கல்லூரியில் படிக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. பத்தாவதுக்கு வெளிநாட்டுக்கு சென்று நீங்கள் படிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அவங்கள கையை கோத்துட்டு வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் எந்த அரசு பண்ணுச்சு? எங்கள் அண்ணனோட அரசு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லை, நம்ம நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் வந்து அழகாக நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் போனீங்கன்னா எங்கெங்கே என்னென்ன சொத்து கடவுளோட சொத்து இருக்கோ அது எல்லாமே பப்ளிக்காக பாருங்கப்பா, நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆட்சி, நல்ல ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து உண்மையிலே வாழ்த்த வயது இல்லை, எல்லாரையும் சேர்த்து வணங்குறேன். நன்றி, வணக்கம். இப்படி ஒரு நல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு thank you so much. Thank you.